வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. உண்மையின் சிறப்புகளை எல்லோர்க்கும் சொன்னாரே, உண்மையின் சிறப்புகளை எல்லோர்க்கும் சொன்னாரே. உலகத்தில் உயர்ந்தது உண்மைதான் என்றாரே, உலகத்தில் உயர்ந்தது உண்மைதான் என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. பெரியோர் சொல் கேட்டு நடக்கணும் என்றாரே, பெரியோர் சொல் கேட்டு நடக்கணும் என்றாரே. அப்படி நடந்தால் உன் வாழ்க்கை உயர்ந்திடும் என்றாரே, அப்படி நடந்தால் உன் வாழ்க்கை உயர்ந்திடும் என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. துன்பம் பல வந்தாலும் கலங்காதே என்றாரே, துன்பம் பல வந்தாலும் கலங்காதே என்றாரே. உன்னறிவால் அத்தனையும் வென்றுவிடு என்றாரே, உன்னறிவால் அத்தனையும் வென்றுவிடு என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. உழைத்தால் உயர்ந்திடலாம் என்றுதான் சொன்னாரே, உழைத்தால் உயர்ந்திடலாம் என்றுதான் சொன்னாரே. உழைக்க நினைப்பவர்க்கு தெய்வம் வழிகாட்டும் என்றாரே, உழைக்க நினைப்பவர்க்கு தெய்வம் வழிகாட்டும் என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. உழுதுண்டு வாழ்பவரே உயர்ந்தவர் என்றாரே, உழுதுண்டு வாழ்பவரே உயர்ந்தவர் என்றாரே. மற்றவர் எல்லோரும் அவரை தொழ வேண்டும் என்றாரே, மற்றவர் எல்லோரும் அவரை தொழ வேண்டும் என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே.
பசி என்று வந்தவர்க்கு அள்ளிக்கொடு என்றாரே. பசி என்று வந்தவர்க்கு அள்ளிக்கொடு என்றாரே. கொடுக்க மறுப்பவர் பணம் எல்லாம் கொள்ளை போகும் என்றாரே. கொடுக்க மறுப்பவர் பணம் எல்லாம் கொள்ளை போகும் என்றாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. எத்தனையோ நூல் இருக்கு அத்தனையும் நூலாகுமா? எத்தனையோ நூல் இருக்கு அத்தனையும் நூலாகுமா? எத்தனை நூல் வந்தாலும் திருக்குறளுக்கு இணையாகுமா? எத்தனை நூல் வந்தாலும் திருக்குறளுக்கு இணையாகுமா? வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. மூன்றடி மண் கேட்டு வாமனன் உலகத்தை அளந்தாரே. மூன்றடி மண் கேட்டு வாமனன் உலகத்தை அளந்தாரே. ஆனால் இரண்டு அடியினிலே அதனை செய்து முடித்தாரே. ஆனால் இரண்டு அடியினிலே அதனை செய்து முடித்தாரே. வள்ளுவர் செய்து முடித்தாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே. வந்தாரே வந்தாரே வள்ளுவரும் வந்தாரே, தந்தாரே தந்தாரே நமக்கு திருக்குறளை தந்தாரே.